வெளிநாட்டில் இருக்கிறாக்கள் இந்த பதிவை தள்ளி விட்டுறாம கட்டாயம் பாருங்க. குறிப்பாக கட்டாரில் இருக்கிறாக்கள். இன்றைக்கு பொதுவாக எல்லாருக்குமே தெரியும் கட்டாரில் இருக்கிற நிலைமை என்னன்னு சொல்லி. நிறைய பேர் ஃப்ரீ விசால வந்து வேலை தேடிட்டு இருக்காங்க. அதே போல ஏற்கனவே வேலை செஞ்சாக்கள் தவிர்க்க முடியாத சில காரணங்களால அந்த கம்பெனிகளை விட்டு விலவி வேற வேலைகளை தேட வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இப்படியான ஆட்களை நம்ம சந்திக்க போல நம்மளால ஏழுன்ற உதவியை நம்ம கட்டாயம் செய்யணும். இன்றைக்கு நிறைய பேர் ஃப்ரீ விசால வந்து வேலை எடுத்தாக்கள், ஃப்ரீ விசால வந்து வேலை எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு ஃப்ரீ விசால வந்தாங்களுக்கு தெரியும். சாப்பாட்டு பிரச்சனை, ரூம் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை இப்படின்னு சொல்லி. இன்றைக்கு எந்த அளவுக்குண்டா சில நேரத்துல ஸ்ரீலங்கா கடைகளுக்கு போனா முன்னுக்கு முன்னுக்கு இருந்து சாப்பிடுவாங்க. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகம் இல்லை. பேசி பார்த்தேன்னு சொன்னா ஒன்று பக்கத்தூர் ஆள் அறிப்பாரு, இல்லாட்டி நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில நம்மளோட கூட்டாளிக்கு அறிமுகமாகி அந்த விதத்துல நம்மளுக்கு அறிமுகமாகக்கூடிய ஒரு ஆள் அறிப்பாரு, இல்லாட்டி தூரத்து முறையில நம்மளுக்கு சொந்தமா ஒரு ஒரு குடும்பத்தாள் அறிப்பாரு. கொஞ்சம் ஆக்களோட அறிமுகமாகி பேசுங்க. அறிமுகமாகி பேசக்குள்ளதான் அவங்க யாருன்றது நம்மளுக்கு தெரிய வரும். இப்படி வேலை தேடிட்டு இருக்காங்க, ஃப்ரீ விசால வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னு சொன்னா கொடுக்கறதோட சேர்த்து அவங்களோட காசையும் சேர்த்து கொடுங்க. கொடுக்கறதுல நம்மளுக்கு ஒன்றும் குறைஞ்சி போக போறது இல்லை. நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்க கொடுக்க நம்மளுக்கு கூட போகுதே ஒழியாது குறையாது. அடுத்தது வேலை எடுக்கிறதுக்கு ஏழுண்ட உதவியை நம்ம அவங்களுக்கு செய்யணும். நம்மளால ஏழுண்ட உதவி. இன்றைக்கு நம்மள கொஞ்சம் பேர் இருக்கிற எப்படின்னா அவங்க அவங்க வேலை செய்யற கம்பெனில கொஞ்சம் சிவியை கொடுங்கன்னு கொடுத்தன்னு சொன்னா அதுக்கு மறுக்கிடுவாங்க. அதுக்கு பிறகு முகத்தையும் பார்க்க மாட்டாங்க. நானும் நீங்களும் வேலை செய்யற கம்பெனில இன்னொத்தன் வாரத்தால எண்டையும் உங்கடையும் காசு இல்லை அவனுக்கு சம்பளமா போக போறது. அவனுக்கு சம்பளம் போக போறது கம்பெனில இருக்கும். கம்பெனிக்காரன் தான் அவன்ட காசுல தான் சம்பளம் கொடுக்க போறான். இதுல நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? நம்மளால அந்த சிவியை கொடுக்கலான்னு சொன்னாலும் ஆக குறைஞ்சது எங்கட கம்பெனிக்கு சிவியை கொடுக்குறேன்னு சொன்னா இப்படி வந்து இங்க போய் இவ்விடத்தை கொடுத்தா சரி, இப்படியாவது நம்ம அவங்களுக்கு ஒரு வழிகாட்டலை கொடுக்கலாம். நம்மடாக்கள் அதையும் செய்யறது. சிலாக்கள் ஒன்றும் சொல்லிக்க இல்லாம சிவியை வாங்கி அப்படியே வச்சிட்டு இருப்பாங்க. இன்றைக்கு வெளிநாட்டு வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொன்னா நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இன்றைக்கு நம்மள்ட்ட சிவியை தந்து எனக்கு ஒரு வேலை ஒன்று எடுக்கிறதுக்கு உதவி செய்யுங்க என்று கேட்கிறவன்ட்டு பத்து பதினஞ்சு நாளைக்கு பிறகு நம்ம சிவி அனுப்பி எனக்கு ஒரு வேலை எடுக்கலாமா என்று கேட்கிற அளவுக்கு யாருக்குமே செல்ல இல்லாத எனக்கு அந்த நிலைமை வராதுன்னு. வெளிநாட்டுக்கு வாராக்கள் ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக வேண்டி தானே வாராங்க. ஊர்ல சொத்து பத்து இருந்தேன்னு சொன்னா அதை விட்டு போட்டு இங்க வந்திருக்கிறதுக்கு பைத்தியமா? ஒரு சிலாக்கள் அப்படி இருக்காங்க, இல்லைன்னு இல்லை. ஆனா பெரும்பாலும் ஏதோ ஒரு தேவைக்காக வேண்டி கஷ்டத்துக்காக வேண்டி தான் வாராங்க. நம்மளுக்கு எப்படி கஷ்டம் பொறுப்புகள் இருக்கோ அதே மாதிரி தான் அவங்களுக்கு மீறி அவங்களோட பொறுப்புகள் அவங்களோட கஷ்டத்தையும் சில நேரத்தையில நம்மட கஷ்டங்களாக நம்ம உணர்ந்து பார்க்கணும். இதே நிலைமை எனக்கு வந்தா இதே நிலைமை நாளைக்கு எனக்கு வராதுன்னு என்ன நிச்சயம்? இப்படி ஒரு நிலைமை வந்தா எந்த புள்ள குட்டிட எந்த குடும்பத்தோட நிலைமை என்ன அதை யோசிச்சு உதவி செய்யறதுக்கு கட்டாயம் முன் வரணும். இந்த ஃப்ரீ விசால வரணும் இருக்கிறார்களுக்கு நான் சொல்ற ஒன்றுதான், வர முதல்ல நீங்க படிச்சிருக்கிற படிப்பு, நீங்க செய்ய போற வேலை, இது எல்லாத்துக்கும் ஏத்த மாதிரி நீங்க போக போற நாடு இருக்கா என்றத கொஞ்சம் அங்க இருக்கிறாக்கள்கிட்டயோ இல்லாட்டி வேறு ஏதாவது வழியிலையோ அதை கொஞ்சம் தேடி பார்த்துக்கங்க. தேடி பார்த்து அதுல இருந்து ஒரு ஐடியா ஒன்றை எடுத்துட்டு ஃப்ரீ விசால வார முடிவுக்கு வாங்க. சும்மா இங்க வந்துட்டு நாலாயிரம் ரூபாய்க்கு செய்யற வேலையை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு செஞ்சுட்டு வந்த கடனை கட்டுறதுக்கே ரெண்டு வருஷம் போகும். இப்படி வந்து சும்மா காலை தனியானமாக்காம கொஞ்சம் யோசிச்சு ஃப்ரீ விசால வார முடிவு எடுக்க முதல்ல நாலு பேர்கிட்ட கேட்டு இல்லாட்டி நாலு விதத்தில் அதை கொஞ்சம் தேடி பார்த்து ஒரு ஐடியா ஒன்றை எடுத்துட்டு ஃப்ரீ விசால வாரையா இல்லையாண்ட முடிவெடுங்க. நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிற மனப்பாங்க அல்லாஹ் எப்பயுமே நமக்கு தரணும் என்றதோட நம்மட வாழ்க்கையில நம்மட பொருளாதாரத்தில் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் வேண்டியவனாக முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.